பிரதோஷம் அன்று சிவபெருமானை எந்த பூக்களை கொண்டு வழிபட்டால் என்ன பலன் கிடைக்கும்னு தெரியுமா? முல்லைப்பூ கொண்டு போய் வழிபட்டால் கடன் விலகும். ரோஜா பூவை கொண்டு வழிபட்டால் திருமணம் கைகூடும். எருக்கம் பூவை கொண்டு வழிபட்டால் மோட்சம் கிட்டும். செம்பருத்தி பூவை கொண்டு வழிபட்டால் பணம் சேரும். தாமரை பூவை கொண்டு வழிபட்டால் ஐஸ்வர்யம் தரும். தும்பை பூவை கொண்டு வழிபட்டால் தொழிலில் வெற்றி தரும். மல்லிப்பூவை கொண்டு வழிபட்டால் தம்பதியினரிடையே இணக்கம் ஏற்படும். பிச்சிப்பூவை கொண்டு வழிபட்டால் எதிரி தொல்லை இருக்காது. அரளிப்பூவை கொண்டு வழிபட்டால் மன அமைதி கிடைக்கும். சங்கு பூவை கொண்டு வழிபட்டால் வறுமை அகலும்.
ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே.